ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்த்தோம்னா நம்ம கறி வடை செய்ய போகிறோம். இதில் நம்ம சோயா சேர்த்துருக்கோம். ஏன்னா கறி கொஞ்சமாக இருக்கனால நம்ம சோயா சேர்த்துருக்கோம். இதை நல்லா கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கறியை சின்ன சின்ன துண்டாக எடுத்து அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். குட்டி குட்டியாக நறுக்கி அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சோண்டு பெப்பர் பொடியும் சீரகமும் சேர்த்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஈவனை நம்ம அரைக்கும் போதே அதுவும் சேர்ந்து அரைச்சி வந்துடும். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி வச்ச கறியும் போட்டு வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம், தண்ணி இன்னும் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதில் நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வெறும் சட்டியை அப்படியே மூடி நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு தூக்கி வச்சிட வேண்டியதுதான். இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இது ஏன் இப்படி செய்கிறோம்னா வெறும் கறியாகவும் இந்த சோயாவும் போட்டோம்னா கறி நல்லா வெந்திருக்காது. ஏன்னா ஈவனாக வேகாது. அதுக்காக சோயா சீக்கிரம் வெந்துடும். இந்த சோயாவை இப்போ நம்ம மிக்சியில் அதே மாதிரி போட்டு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப அரைக்க விடாதீங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூள் வேறு போடுவேன். மல்லியும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இந்த சோயா இப்படி குறை குறைப்பாக அரைச்சி வச்சதில் நம்ம தே வெங்காயத்தையும் சேர்த்துக்கிடலாம். மல்லி, புதினா, அந்த ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கறி அதுக்காட்டி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இந்த இதை மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே அது வந்து தண்ணிலாம் விட்டு கரெக்டாக வந்துடும். இதை எடுத்து அதை அப்படியே ஒரே கட்டியாக நம்ம எரிஞ்சு பற்றியில அதை அவ்வளோத்தையும் நம்ம உடச்சி விட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கறி நல்லா இதில் அந்த சோயா இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து இந்த கறியும் போட்டு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு க இது தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயத்துக்கு இதுக்கெல்லாம் உப்பு போடலை, அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு சேருங்க, டக்குன்னு சேர்த்துறாம. ஏன்னா கறியில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால சொல்கிறேன். பெப்பரோட உரப்பு இதெல்லாம் கரெக்டாக வரும். இது சாதாரணமாக பிடிச்சா பிடிக்க வராது. அதனால் ரெண்டு டீஸ்பூன் மைதா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கிடலாம். இப்போ எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சிடலாம். பிடிச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் இது பிடிச்சிக்கிட்டு இருக்கையில் இங்கே கடாயை வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சாச்சு. இப்போ தட்டி தட்டி அதில் போட்டுடலாம். எங்கள் ஒரு நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு இந்த வடை எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. எடுத்த உடனே கரண்டியை விட்டு திருப்பி விடாதீங்க. இது ஏன்னா அடியில் போய் கொஞ்சம் உட்காரும், கறிங்கிறதுனால கொஞ்சம் கனமான பொருளுங்கிறதுனால உள்ளே போய் உட்காரனால கத்தியை வச்சு லைட்டாக திருப்பி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன், ரொம்ப போட்டு கருக விடணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம கறி ஒரு வேக்காட்டுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் நம்மளுக்கு கறி ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பாதி குக்கிங் ஆயிடுச்சு. அதனால் இப்படி போட்டு எடுத்தீங்கன்னா இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே ஒரு ஒரு வடையாக இருக்கும். ஏன்னா ரெண்டு வடை ஒன்றா சேர்க்கும்போது கொஞ்சம் நம்ம உடஞ்சிராமல் இருக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். ஒன்று ஒன்றா எடுத்துங்க. எண்ணெய் ரொம்ப குடிக்கல. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான சோயா கறி வடை. கறி கொஞ்சமாக இருக்கும்போது இந்த சோயா சேர்த்து செய்யும்போது ஒரே டேஸ்ட்டாக வந்துச்சு. ஓகே, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.